Hi friends, Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இனியா போயிட்டு பாக்கியா கிட்ட பயங்கரமாக ஃபீல் பண்ணி, தயவு செஞ்சு அம்மா கேஸை வாபஸ் வாங்குங்க, அப்பா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், அது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அதுக்காக அப்பாவுக்கு இப்படி ஒரு தண்டனை வேணுமா, அப்பா ரொம்பவே பாவம் நல்லா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா கூட வந்து ஈஸ்வரி நம்ம பாக்கியாவுக்கு சப்போர்ட்டிவாக நிற்கிறாங்க. உன்னுடைய அப்பா பண்ணது எல்லாமே தப்புன்னு உனக்கு தெரிஞ்சும் நீ வந்து சப்போர்ட் பண்ணி நிற்கிற பாரு, இதுதாண்டி எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உன்னுடைய அம்மா மாதிரி வேற எந்த பொண்ணும் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ விஷயம் பண்றா, ஓட உழைக்கிறா, ஆனால் அவளை பத்தியெல்லாம் உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. உன் அப்பாவை ஜெயிலில் போட்டான்னு சொல்லிட்டு நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கியே நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே செழியன் வந்து, இல்லை பாட்டி, நான் வந்து சொல்றதை புரிஞ்சுக்கோங்க, அப்பா நமக்காக எவ்வளவோ விஷயம் வந்து பண்றாங்க தான், நான் இல்லை நல்லா சொல்லலை, அம்மாவுக்கு கெடுதல் நினைச்சாலும் பசங்கன்னு வந்துட்டு அப்பா முதல் ஆளாக அவர் இருக்கும்போது அப்படி இருந்தால் நாங்கள் வந்து செய்யறதுல என்ன அர்த்தம் இருக்கு சொல்லுங்க, நீங்க பண்ணது தப்பு, தாத்தாவுக்கு கொல்லி வைக்கிறது எல்லாமே அப்பா பண்ணியிருக்கணும், அது அம்மாவை பண்ண வச்சதுனால தான் அப்பா வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு, அதுக்கு மொத்த காரணமும் நீங்க தான் சொல்லிட்டு செழியன் வந்து ஈஸ்வரியை திட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாக்கியா பயங்கர கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.